Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் pori urundai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற pori urundai பார்த்திங்கன்னா நார்மலாக கடைகளில் கிடைக்கக்கூடிய பொரியை வச்சு தான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து அவல் பொரி கிடச்சிது அப்படின்னா இதே recipe யை நீங்கள் அவல் பொரி வச்சும் செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் பிரசாத வகைகள்லாம் போட்டிருக்கிறேன். அந்த recipe யோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த pori urundai எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி வந்து pori urundai செய்கிறதுக்காக நான் ஏற்கனவே இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி சாதாரண பொரி தாங்க எடுத்திருக்கிறேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு அவல் பொரி கிடச்சிதுன்னா இதே recipe யை அவல் பொரியில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு வந்து மெஷரிங் கப்பில் தான் பொரியை அளந்து காட்டியிருக்கிறேன். அதாவது உங்கள் வீட்டில் இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு டம்ளர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டம்ளரில் கூட அளந்துக்கலாங்க. நான் வந்து நாலு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் வந்து டம்ளரோ கப்பில் எதில் அளக்குறீங்களோ அதே கப்பில் தான் வந்து வெல்லத்தையும் அளக்கணும், சரியாக இருக்கும். இந்த பொரியை வந்து பார்த்திங்கன்னா இதில் தூசு மண்ணெல்லாம் இருக்காது. அவல் பொரினா நெல்லெல்லாம் இருக்கும், அதை எடுத்துருங்க. இப்போ வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சறப்ப பெரிய பாத்திரத்தில் கரைச்சிக்க போகிறோம். இது கரைக்கிறதுக்கு தான் மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு, அதாவது எந்த கப்பில் பொரி அளந்தீங்களோ அதே கப்லேயே ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமாக சேர்த்துக்கோங்க. வெல்லம் கலரை பொறுத்து தாங்க உங்கள் pori உருண்டையோட கலர் இருக்கும். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி ரொம்பவும் அதிகமாக சேர்த்துற வேண்டாம், பாகு நமக்கு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். முதல்ல வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ pori urundai செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அகலமான கடாயை ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாகவும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெள்ளைக்கரைசலை வடிச்சுக்கலாம், அதில் இருக்க தூசு மண்ணெல்லாம் போயிடும். இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு டங்கு பதம்னு சொல்லுவாங்க, அந்த உருட்டி கீழே போட்டிங்கன்னா டங்குன்னு ஒரு சவுண்டு வரும். அந்த அளவுக்கு பாகு காய்ச்சணும். மீடியம் ஃப்ளேம்லேயே காய்ச்சுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சில பேர் சாமிக்கு பிரசாதம் செய்கிறப்ப உப்பு சேர்க்க மாட்டீங்க, தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வந்து நம்ம பாகு செக் பண்ணுறதுக்காக பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஊற்றி தான் வந்து பாகு பதம் பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரைஞ்சி வருது. இது நமக்கு கையில் எடுத்து உருட்டி பார்த்தா டங்குன்னு சவுண்டு கேட்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே காய்ச்ச ஆரம்பிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ அதே பாத்திரத்திலே கொஞ்சமாக பாகை வந்து எடுத்து ஊற்றி பார்க்கலாம். ஒரு ஒரு தடவையும் பாகு செக் பண்ணுறப்ப அடுப்பு தீயை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று சேர வருது, பட் எடுக்க வரலை. இன்னும் கொஞ்ச நேரம் காய்ச்சிக்குவோம். இப்போ நம்ம அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறதுனால பாகு காயறதுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகுங்க உங்களுக்கு. இப்போ திரும்ப வந்து எடுத்து பார்க்கலாம். அடுத்த ஒரு நாலு நிமிஷம், அதாவது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா எடுக்க வருது, பட் குழ குழன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் அடுத்த ஸ்டேஜ் போகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினாலு நிமிஷம் ஆச்சுங்க. பாகு பதம் ரீச் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக போட்டுருக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அப்படியே எடுங்க. அப்படியே ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா நல்லா எடுக்க வரும். உருட்டிங்கனாலும் நல்லா உருட்ட வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட்லேயே உங்களுக்கு அது கல் மாதிரி மாறிடும். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட டங்கு பதம்னு சொல்கிறேன் இல்லையா, அதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு வெறும் தட்டில் வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா டங்குன்னு சவுண்டு கேட்கணும். இதுதாங்க பதம். இப்போ இந்த சமயத்தில் இதில் வந்து நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் வந்து கொஞ்சமாக, அதாவது அந்த pori urundai மினு மினுன்னு இருக்கிறதுக்காக கொஞ்சமாக சேர்த்தா போதும். நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வேணும்னா நீங்கள் வந்து நெய்யில் வறுத்த தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். அவல் பொரி போடுறப்ப தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் பொரி உருண்டைங்கிறதுனால போடலை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொரியை வந்து அதில் சேர்த்துட்டேன். இதிலே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அதாவது நாலு கப்பு பொரிக்கு கால் கப்பு பொட்டுக்கடலை சரியாக இருக்கும். டக்கு டக்குன்னு இதை செய்யணுங்க. வீடியோவில் இருக்க ஸ்லோவாக தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம நல்லா இந்த மாதிரி பாகு ஒன்று சேர பொரியில் வந்த உடனே அது கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். கையில் வேணும்னா அரிசி மாவு தடவிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சூடு பொறுக்கலை அப்படின்னா அதை எடுத்து நம்ம சூடோடே உருட்டினா தான் உருட்ட வரும் உங்களுக்கு. ஆறிடுச்சுன்னா நம்மளால் உருட்ட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா மேலாக்கில் முதல்ல பிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எத்தனை உருண்டை வந்துச்சுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒன்பது உருண்டை வந்துருச்சுங்க. பசங்க ரெண்டு உருண்டை எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. இப்போ ஏழு உருண்டை எடுத்து வச்சிருக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் பொரி வந்து பார்த்திங்கன்னா அந்த சட்டிலே ஒட்டிக்கிச்சு, அதனால உதிரியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஆனாலும் உங்களுக்கு அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா இதே மாதிரி இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு pori urundai செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.